கோவை புலியகுளம் பகுதியில் மாமன்னர் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாரின் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினவிழா தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இதில் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாரின் வரலாறு குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. கோவை புலியகுளம் பகுதியில் மாமன்னன் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாரின் இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு திருவிழா பொதுக்கூட்டம் புலியகுளம் பகுதியில் நடைபெற்றது. இதில் தே ச சு பேரவை முருகராஜ் தலைமை தாங்கினார். திருமுருகனார், முத்துக்குமார், செல்வராஜ், சிவராஜ் மற்றும் ரமேஷ் முன்னிலை வகித்தனர். தேவேந்திர குல வேளாளர்களின் மடாதிபதி ராஜ தேவேந்திர சுவாமிகள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனாரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து இவரது சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தார். அப்பொழுது சுந்தரலிங்க குடும்பனாரின் சுயசரிதைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக ஆர்வலருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம், ஊர் தலைவர் அறிவழகன், செட்டி அசோக் பண்ணாடி இந்திரன், இதழாசிரியர் உலகநாதன், செட்டி அருணாச்சல குஞ்சரமல்லர், துல்லா கிருஷ்ணமூர்த்தி, வளரும் தமிழக கட்சியின் மண்டல தலைவர் சந்திரன் மற்றும் சுந்தரராஜ், பேராசிரியர் வேல்முருகன், கலைச்செல்வன், பேக்கரி பாக்யராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேவேந்திர குல வேளாளர்கள் மன்னர்களாக இருந்தவர்கள். எனவேதான் சேர சோழ பாண்டியன் மூவேந்தர்கள் இந்த நாட்டை ஆண்டவர்கள் என்பது அடையாளம். அந்த அடையாளத்தை மீட்டெடுப்பதுதான் இந்த புளியகுள மண்ணிலே ஏற்படுத்தி இருக்கின்றோம். எனவேதான் மாமன்னன் சுந்தரலிங்க குடும்பனாருடைய போக்குவரத்து கழகத்தை கழகத்தை திட்டமிட்டு திராவிட கட்சிகள் வேரோடு அழிக்க நினைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த மண்ணிலே மாவீரன் சுந்தரலிங்கனுடைய இந்த ஒரு விழாவை தமிழகம் முழுவதும் நடத்துவதற்கு இந்த அரசியல் கட்சிகளுக்கு என்று சொல்லும் இந்த போலி வசத்தை தேவேந்திரர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவேதான் சேரன் போக்குவரத்து திராவிட கட்சிகள் அழித்தது. அது மட்டுமல்ல, மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய நூல்களிலே ஏடுகளிலே மாவீரன் சுந்தரலிங்க குடும்பனாருடைய வரலாறை பதிவிடுவதிலே மிகப்பெரிய அரசியலை நீங்கள் சூழ்ச்சிகளை இந்த திராவிட
முன்னுரை வழங்கணும் இல்லைங்களா? முன்னுரை அல்லது வாழ்த்துறை வழங்குறதுக்காக நம்ம பாரதியார் யூனிவர்சிட்டியில சுட்டி காட்டினார். ஆக வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, இந்த இனத்திடம்தான் வீரம் இருக்கிறது, இந்த இன.
Garuda Voice.